அனைவருக்கும் வணக்கம். குடந்தை மறை மாவட்டம் பெரியவிரிசிலி பங்கு அடைக்கல எண்ணெய் ஆலய பங்கு உறுப்பினராகிய ஜோசப் வில்லியம் அவர்கள் இந்த குடிலை பற்றி விவரிக்கின்றேன். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் என்பது புனித பிரான்சிஸ் அசிசியார் பனிரெண்டாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் ஆரம்பித்த குடிலாகும். அதன் நினைவாகவே இன்று நாம் குடில் அமைத்து இல்லங்களில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று மகிழ்ச்சி அடைகின்றோம். குடில் என்பது அதன் உள்ளே மாட்டுத் தொழுவமும் அன்னை மரியாள், புனித சூசையப்பர், தேவதூதர்கள், இடையர்கள் இவைகளை வைத்து நாம் அலங்கரிக்கின்றோம். அருகில் ஒரு கிறிஸ்துமஸ் மரம் உள்ளது. அதனில் வாழ்த்து அட்டைகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. அந்த வாழ்த்து அட்டைகள் இங்கிலாந்து நாட்டில் கிறிஸ்துமஸுக்காக அனுப்பப்பட்டதின் நினைவாக தொங்கவிடப்பட்டுள்ளன. மற்றும் இன்று மனிதன் எங்கே செல்கின்றான், உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை காட்சிப்படுத்தும் பொருட்டு உலக உருண்டை உள்ளது. உலகம் இருபத்தி மூணரை டிகிரியில் சுழல்கின்றது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. உலகம் இருபத்தி மூன்று டிகிரியில் சுழன்று கொண்டு இருந்தாலும் மனிதனின் செயல்பாடுகளினால் இன்று போரும் பூசல்களும் அடிதடிகளும் வெட்டுக்குத்துகளும் நடந்தேறுகின்றன. இதனை காட்சிப்படுத்தும் பொருட்டு அரிவாள், கத்தி இவைகள் வைக்கப்பட்டுள்ளன. மனிதன் ஆன்மாவில் முன்னேறுகின்றானா அல்லது தொலை தொடர்பு துறையில் முன்னேறுகின்றானா அல்லது விளையாட்டுத் துறையில் முன்னேறுகின்றானா அல்லது விவசாய துறையில் முன்னேறுகின்றானா அல்லது இவை அனைத்திலும் முன்னேறுகின்றானா என்பதனை காட்சிப்படுத்தும் பொருட்டு விளையாட்டு மட்டை வைக்கப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு துறையில் முன்னேறியுள்ளான் என்பதனை காட்சிப்படுத்தும் பொருட்டு இங்கு செய்தித்தாள், வானொலி பெட்டி இவைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆன்மாவை பொறுத்தவரையில் அழியும் செல்வத்தை சேர்க்கின்றானா அல்லது அழியா ஆன்மாவை காக்கின்றானா என்பதனை நீங்களே எண்ணி பார்க்க வேண்டும். அழியாத செல்வத்தை சேர்க்கின்றான் என்பதனை குறிப்பிடுவதற்காக தங்க நகைகளும் தங்க காசுகளும் முன்னே வைக்கப்பட்டுள்ளன. அவன் அடிதடியில் இறங்குகின்றான் என்பதனை காட்சிப்படுத்த அரிவாள், கத்தி, துப்பாக்கி இவை போன்றவைகள் உள்ளன. மேலும் அலங்க மனிதன் விவசாயத்தில் முன்னேறுகின்றான் என்பதனை காட்சிப்படுத்தும் பொருட்டு நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும் என்பதனை விவரிக்கும் பொருட்டு இங்கு ஒரு அழகான கரும்பும் நெல் நாற்றுகளும் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு அலங்கார பொருட்களுடன் பலூனும் வைக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் மேலாக நம்மளுடைய எண்ணங்களும் மேலோங்கி நிற்க வேண்டும். வீட்டின் பெயரோ அன்னை இல்லம். நாம் வீட்டிற்கு பெயர் வைப்பதோ அன்னை இல்லம், ஆனால் அன்னையர் இருப்பதோ முதியோர் இல்லம் என்பதனை வெளி வெளிப்படுத்தும் பொருட்டு வாக்கிங் ஸ்டிக் வைக்கப்பட்டுள்ளது. வயோதிகரை காப்போம், வயோதிகர் இல்லத்தை தவிர்ப்போம் என்ற குறிக்கோளோடு இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நாம் உறுதியேற்போம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவை ஐந்தையும் காத்து நாம் இறைவனுக்கா நமக்கு நல்ல வழிகாட்ட இறைவனிடம் மன்றாடுவோம். குளிர்காலம் நீங்கி வசந்த காலம் வருகின்றது என்பதனை காட்சிப்படுத்தும் பொருட்டு பசுமை நிற செடிகள் வைக்கப்பட்டுள்ளன. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.